வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மனவளக்கலை உறவுகளுக்கு கோபாலின் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷியின் மனவளக்கலை பற்றி தினமும் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு அலட்சியப்படுத்தப்பட வேண்டிய கவலை. ஒரு சிலருடைய வளர்ச்சி ஒரு சிலருக்கு பிடிப்பதில்லை. அதை ஏதாவது ஒரு காரணம் கொண்டு அவர்களை ஏளனமாக பேசுதல், எள்ளி நகையாடுதல் என்ற அடிப்படையில் மகாத்மா காந்தியடிகளும் ஒரு முறை இதில் மனக்கவலைப்பட்டிருக்கிறார் என்று சொல்லலாம். அவர் எந்த கூட்டத்திற்கு சென்றாலும் இறுதி காலத்தில் தன்னுடைய பேத்தியை ஒத்த இரண்டு பெண்களை கூட அழைச்சிட்டு போவார். தோள் மீது கைகளை போட்டுக்கிட்டு போவார். இதை கூட அந்த காலத்தில் வயதான பெரியவருக்கு என்ன சபல புத்தி என்று விமர்சனம் செய்திருக்கிறார்கள். அதை கேட்டு அவர் மனச்சஞ்சலப்பட்டு தன்னுடைய சம்மந்தி ராஜாஜி ராஜகோபாலாச்சாரிக்கு கடிதம் எழுதுகிறார். அந்த கடிதத்துக்கு பதில் எழுதுகிறார் ராஜாஜி தன்னுடைய சம்பந்தியான மகாத்மா காந்திக்கு. இதில் எந்த விதமான உண்மையும் இல்லாத போது நீங்கள் ஏன் இதற்காக கவலைப்பட்டு மனச்சஞ்சலப்பட வேண்டும்? அந்த சஞ்சலத்தை, கவலையை தூக்கி வீசி வெளியில் எறியுங்கள் என்றாராம். அதன் பிறகு உங்களுக்கு அந்த மனக்கவலையை ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை என்று ஒரு கடிதம், மறு கடிதம் எழுதி அதன் பிறகு மகாத்மா காந்தி அந்த கவலையை விட்டு ஒழித்தார் என்று படித்திருக்கிறோம். அதுபோல மற்றவருடைய ஏளன பேச்சு, ஏச்சு பேச்சுக்களை, கேலி பேச்சுக்களை அலட்சியப்படுத்தப்பட வேண்டிய கவலையில் அருட்தந்தை அவர்கள் சொல்வார்கள். இதை கவியரசர் கண்ணதாசன் அற்புதமான ஒரு பாடலின் மூலமாக கூட நமக்கு சொல்வாங்க. உலகம் ஆயிரம் சொல்லட்டுமே, உனக்கு நீதான் நீதிபதி, மனிதன் எதையோ பேசட்டுமே, மனச பார்த்துக்க நல்லபடி, உன் மனச பார்த்துக்க நல்லபடி. கதை கட்ட ஒருவன் பிறந்து விட்டால் கண்ணகி வாழ்விலும் கலங்கமுண்டு, காப்பாற்ற சில பேர் இருந்து விட்டால் கள்வர்கள் வாழ்விலும் நியாயமுண்டு. கோர்ட்டுக்கு தேவை சில சாட்சி, குணத்துக்கு தேவை மனசாட்சி, உன் குணத்துக்கு தேவை மனசாட்சி. உலகம் ஆயிரம் சொல்லட்டுமே, உனக்கு நீதான் நீதிபதி. மனிதன் எதையோ பேசட்டுமே, மனச பார்த்துக்க நல்லபடி, உன் மனச பார்த்துக்க நல்லபடி. வாழ்க வளமுடன். இன்று பிறந்த நாள், திருமண நாள் காணும் அன்பர்கள், நண்பர்கள், மனவளக்கலை உறவுகளுக்கு அருட்தந்தையின் அருட்காப்பு, அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக. அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் என்ற குரு நினைவோடு வாழ்த்தி மகிழ்கின்றோம். திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் பெண்கள், பிள்ளைகள் இவர்களுக்கு நல்ல வரன் அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். வேலைவாய்ப்புக்காக காத்து கொண்டிருக்கும் பெண்கள், பிள்ளைகள் இவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அமைய வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் அமைய வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். உடல் நலம் குன்றியிருப்பார்கள், மனநலம் பாதிக்கப்பட்டிருப்பார்கள், தொற்றினால் பாதிக்கப்பட்டிருப்பார்கள் அனைவரும் விரைவில் பூரண உடல் நலம் பெற வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். உலக மக்கள் அனைவரும் மனவளக்கலையில் இணைந்து உடல் நலம், உயிர் வளம், மன வளம், நட்பு நலம், ஆன்ம தூய்மை, இறை உணர்வு பெற குருவருளும் திருவருளும் துணை நிற்க வேண்டி வாழ்த்து மகிழ்கின்றோம். வாழ்க வளமுடன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன்.